உலக அரங்கில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை எடுத்து செல்லும் மிக அழகான ஒரு பகுதி Arovil, சர்வதேச நகரமாக இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் சமீப காலமாக பல்வேறு முறைகேடுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்றது செய்தியாக வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயந்தி ரவி அவர்கள் இந்த ஆரோவிலுடைய செயலராக பொறுப்பேற்ற பிறகு அங்கு பல்வேறு தவறுகள் நடப்பதாக Arovil இருக்கக்கூடிய நபர்களும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய நபர்களும் சரி பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த தகவலுக்கு உண்மை தீர்வு தமிழக அரசாங்கம் காணுமா என்ற ஒரு கேள்வி இந்த நேரத்தில் நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இதனால் எழக்கூடிய பிரச்சனையில் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் பெருமளவு இருக்கக்கூடிய மக்கள் தமிழக மக்கள். இன்றைக்கி தமிழகம் விழுப்புரம் தொகுதியை சார்ந்த மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்கிறது தான் அந்த Arovil. அந்த ஆரோவிலில் இன்றைக்கி ஒரு RSS கூடாரமாக நாளைய நாக்பூராக ஒரு கூட்டம் மாற்றிக்கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு அச்சம் இன்னைக்கு இருக்குது. மதிப்பிற்குரிய ஜெயந்தி ரவி அவர்கள் இந்த Arovil செக்ரட்டரி ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய முந்தைய வரலாறு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோத்ரா மாவட்டத்தில் அந்த கோத்ரா கலவரம் நடந்தபோது அந்த கலவர பகுதியின் மாவட்ட ஆட்சியராக இருந்தவர். அதற்கு பிறகு அவர் பதவி உயர்வில் குஜராத் மாநிலத்தின் மருத்துவத்துறை ஹெல்த் செக்ரட்டரியாக இருந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு இப்போ ஆரோவிலுடைய செக்ரட்டரியாக இன்றைக்கி இருக்காங்க. அதோடைய சேர்மனாக மதிப்பிற்குரிய தமிழகத்தின் ஆளுநர் RN Ravi அவர்கள் பொறுப்பேற்ற காலம் முதல் மிகப்பெரிய ஒரு RSS கூடாரமாக அது மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழ் ஆராய்ச்சிகளுக்காக உருவாக்கி வைக்கப்பட்டிருந்த கூடங்கள் இன்று சமஸ்கிருத கூடங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதை எதிர்ப்பதற்கு இங்கு இருக்கக்கூடிய Arovil இருக்கக்கூடிய வெளிநாட்டிலிருந்து இங்கு வரக்கூடியவர்களுக்கு அந்த சுதந்திரம் அங்கு அளிக்கப்படவில்லை. ஏனென்றால் அவர்கள் இன்றைக்கு எதிர்கருத்து வைத்துவிட்டால் வெளிநாடு செல்வதற்கு அவர்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, அழுத்தம் தரப்படுகிறது என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக எழுகிறது. சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15,000க்கும் மேற்பட்ட பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரங்கள் வெட்டப்பட்டதாக கூட குற்றச்சாட்டுகள் வருது. நீர்நிலைகள் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் வருது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய் செலவுல ஒரு 7 கிராம மக்கள் உள்ளடக்கி அந்த Arovil பகுதியை சுற்றி வளைத்து மதில் சுவர் எழுப்பப்பட போவதாக ஒரு சில தகவல்கள் சொல்றாங்க. 20 கோடி ரூபாய் அதற்கு நிதி ஒதுக்கிறதா சொல்றாங்க. ஆண்டுக்கு 1500 கோடி ரூபாய் அப்ரூவல் வாங்குறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
மாதத்துக்கு 400 கோடி ரூபா செலவு செய்யறதா சொல்றாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைனான்சியல் மோசடி வந்து Arovil பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது இன்னைக்கு வந்து ஒரு நேரடியாக சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. Arovil நிலங்களை இப்போ லேண்ட் எக்ஸ்சேஞ்ச் என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட 250 கோடி ரூபா வந்து இதில் வந்து ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் பல்வேறு திட்டங்கள் தான் புதுசாக அறிவிக்கிறன்ற போர்வையில் பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதியை வந்து இங்கே இருக்கக்கூடிய RSS காரர்களுக்கு உருவாக்கி தருகிறார்களோ என்ற ஒரு அச்சம் இங்கே இருக்குது. ஏன்னா அந்த பயிற்சியே வந்து முழுக்க முழுக்க தமிழர்கள் வாழ்ந்த அந்த பகுதியில் இன்று வந்து அது ஒரு மிகப்பெரிய RSS குலமாக உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்த பகுதியை இந்துத்துவ திணிப்பாக இன்னைக்கு அந்த வந்து மாற்றின்னு இருக்காங்க. இது வந்து ஒரு பெரும் ஆபத்தை தமிழ்நாடு அரசுக்கு உருவாக்கும் என்ற அச்சம் இருக்கு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கூட சமீபத்தில் பேசும்போது Arovil நடக்கக்கூடிய அநீதிகளை தடுப்போம் என்ற போல ஒரு கருத்தில் சொன்னார். ஆனால் அதன் மீது முழுமையான ஆய்வை செய்திருக்கிறாரா இல்லையா என்பது இது நாள் வரைக்கும் தெரியல. மேலும் அந்த Arovil பகுதியில் சம்பந்தப்பட்ட தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் வந்து முறையாக அவர்களுக்கு ஆதரவானவர்களாக நிற்கிறார்களோ, அது Arovil இருக்கக்கூடிய தலைமைகளுக்கு ஆதரவாக நின்று அங்கு இருக்கக்கூடிய மக்களை ஒடுக்கும் செயலைத்தான் அதிகமாக செய்கிறார்கள் என்ற சந்தேகம் இருந்து கொண்டிருக்கிறது. இதை தமிழ்நாடு முதலமைச்சர் இதற்கு மேலும் வந்து வேடிக்கை பார்க்காம இதற்கு உரிய தீர்வு எட்டுவதற்கான பணியை செய்யணுன்றதை வந்து நான் வந்து அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய புதுச்சேரி மாநிலத்திலிருந்து தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ஏன்னா இது நாளைய நாக்பூராக மாறும் என்ற அபாயமும் அச்சமும் பயமும் இருக்கக்கூடிய காரணத்தால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதில் வந்து கவனம் செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறோம். அதே போல இன்னைக்கு நம்ம இதை வந்து கவனிக்காம விட்டுட்டோம்னா இது ஒரு மிகப்பெரிய பண உற்பத்தி மையமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சர்வதேச நாடுகள் வழங்கக்கூடிய பணங்களை இவங்க வந்து வேறு இடத்து வந்து கைமாற்றக்கூடிய அரசியலை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த சிமெண்ட் சாலைகளை அமைக்கிறாங்க. இன்னைக்கு Arovil பகுதி வந்து 4 பக்கங்களும் கூம்பான பகுதியாக இருக்கும். மேலே இருக்கக்கூடிய குளோப் வந்து உச்ச கூம்புல தான் வந்து குளோப் இருக்கும். இன்னைக்கு அப்படி இருக்கும்போது அது கீழ்வட்டத்தில் இருக்கக்கூடிய 7 கிராமம் இருக்கு, 7 கிராம மக்கள் இருக்கு. இதை முழுக்க முழுக்க சிமெண்ட் கான்ட்ராக்டா மாத்தினாங்கன்னா கீழே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அங்க இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய ஓடைகளை வந்து தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது வந்து நீர்நிலைகளை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இயற்கை வளங்கள் சூறையாடப்படுகிறது, பல்வேறு மரங்கள் விற்கப்படுகிறது என பல குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக Arovil வந்து இருக்கக்கூடிய காரணத்தினால தமிழக முதலமைச்சர் மட்டுமல்ல, இது நம்ம வந்து தமிழக முதலமைச்சர் தலையில மட்டும் வச்சிட முடியாது. இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி, தமிழ்நாட்டு எதிர்கட்சியும் சொல்றேன், புதுச்சேரி ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் இல்லை எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கும் இதுல பங்களிப்பு இருக்கு. நம்ம வாழக்கூடிய மக்களை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கு. அதை உணர்ந்து Arovil நடக்கக்கூடிய உண்மைகளை கண்டறிய ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு விசாரணை கமிட்டி ஒன்றை அமைத்து அந்த கமிட்டியில் வந்து சிறந்த சமூக ஆர்வலர்கள், நீர்நிலை பாதுகாக்கக்கூடிய சிந்தனையில் உள்ளவர்கள், மனித வளங்களை பாதுகாக்கக்கூடிய சிந்தனையில் உள்ளவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு கமிட்டியாக அமைத்து அந்த கமிட்டி ஆரோவில்லை வந்து விசாரணை செய்யணுன்ற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் நாங்கள் வைக்கிறோம். ஏன்னா தமிழ்நாடு வந்து நிலம் சார்ந்த பிரச்சனையில கூட தமிழ்நாடு அரசு பின்பற்றக்கூடிய எந்த ஒரு விதிமுறைகளையும் பின்பற்றாமல் நில விற்பனையிலிருந்து மற்ற அனைத்தையும் ஆரோவில்ல வந்து உள்ள செய்கிறாங்க. இது வந்து ஏற்கனவே வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருந்த Arovil வந்து இன்னைக்கு வந்து ஒரு மர்ம உலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது RSSஇன் மிக மோசமான கூடாரமாக மாறிவிட்டால் நாளை இங்க இருக்கக்கூடிய திராவிட கருத்தியல் பேசக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை புதுச்சேரியிலிருந்து மாணவர் கூட்டமைப்பின் அமைப்பாளர் சுவாமிநாதன் என்ற அடிப்படையில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.